நாள்பட்ட முடக்குவாதத்தில் நம்ம வந்து மூட்டுகளோட ஷேப்பே வந்து மாறும் நிறைய பேருக்கு. அதில் வந்து எல்போ, அதாவது கையில் இருக்கக்கூடிய போன் வந்து மாறுறதுனால டென்னிஸ் எல்போ அப்படின்னு ஒரு நோய் கூட உண்டாகும். இதில் பார்த்தீங்கன்னா கையில் இருக்கக்கூடிய மூட்டை வந்து வளையிறதுனால அவங்களுக்கு டென்னிஸ் பேட் மாதிரியே அந்த போனோட ஷேப் வந்து மாறும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன மூட்டுகள் எல்லாமே வந்து ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் டீஜென்ரேட் ஆகி அதோட ஸ்ட்ரக்சரே வந்து மாறக்கூடிய நிலைமை உண்டாகும். ஸோ ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸில் முன்னாடியே வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு கை கால் வலி இருக்குது, வீக்கம் இருக்குது அப்படின்னாலே நீங்கள் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணி உடனடியாக வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க ஆரம்பிக்கணும். ரொம்ப நாளாக முடக்குவாதம் இருக்கும்போது கல்லீரல் பிரச்சனைகளும் கிட்னி சார்ந்த பிரச்சனைகள், இதயம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இன்டர்னல் ஆர்கன்ஸ்லாம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் இன்ஃப்ளமேஷன்ஸ் உடலில் வந்து ரத்தத்தில் அதிகமாகிறதுனால இந்த மாதிரி இன்டர்னல் ஆர்கன்ஸ்லாம் பாதிக்கப்படும். ஸோ முடக்குவாத நோயில் ஆரம்ப நிலையிலேயே சாதாரணமாக ஒரு மைக்ரைன் மாதிரி ஒரு தலைவலி வந்தாலும் அல்லது சின்ன சின்ன மூட்டுகளில் வலி, வீக்கம் மற்றும் ஸ்டிஃப்னஸ் இதெல்லாம் இருந்தாலே நீங்கள் மருத்துவர் அணுகி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப நல்லது.